2024ஆம் ஆண்டில் கூகுளில் இந்தியர்களால் அதிகம் தேடப்பட்ட 10 சுற்றுலா தலங்களை பத்தின தகவலை தான் கூகுள் வந்து பகிர்ந்திருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவலை தெரிஞ்சு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். 2024ல நம்ம இந்தியர்கள் எந்த 10 இடங்களை அதிகமா கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்கன்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். பரபரப்பான இந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சுற்றுலா அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா எல்லா ஃபேமிலிக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு வரலாமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க லெவலுக்கு ஏத்தா போல, அதாவது அவங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு ஏத்தா போல ஒவ்வொரு இடத்துக்கு போவாங்க. ஸோ இயர் ஒன்ஸ் கண்டிப்பா யாராச்சும் போவாங்க, மந்த்லி ஒன்ஸ் போவாங்க, வீக்லி ஒன்ஸ் போவாங்க, டே ஒன்ஸ் போறக்கூடிய ஆளுங்க கூட இருக்காங்க. இப்படி கண்டிப்பா சுற்றுலா அப்படின்றது ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆனா லோக்கல்ல போறதா இருக்கட்டும், வெளிநாடுகள்ல போறதா இருக்கட்டும் நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ அப்படி நம்ம இந்தியர்கள் அதிகமா சுத்தி பார்க்கறதுக்காக கூகுள்ல சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு இடத்துக்கு போற சொன்னா உடனே கூகுள்ல போட்டு அந்த இடத்துல என்னெல்லாம் விஷயம் இருக்கு, ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்கிருந்து பல எங்க வேற இடத்துக்குலாம் போக முடியும் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்ப்பாங்களா. ஸோ அந்த தகவலை தான் கூகுள் வந்து பகிர்ந்திருக்காங்க. இந்த 2024ல இந்தியர்கள் அதிகமா எந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்காக தேடி இருக்காங்க, எந்த இடத்துக்காக போகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்க்கலாம். இந்தியர்கள் அதிகம் தேடப்பட்ட இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூகுள்ல முதலாவது இடம் அர்பஜன். அதுன்னு சொல்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த அர்பஜன் நாட்டுல தான் இப்போ அஜித்தோட விடாமுயற்சி படம் வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா முழு படமும் அங்கதான் திரையிட எடுத்துக்கிட்டு இருக்கா பார்க்கப்படுது. இந்த நாட்டை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிக மக்கள் விரும்பி சுற்றுலா செல்வதற்காக தேடி பார்க்கக்கூடிய ஒரு இடமா கூகுள்ல பதிவான ஒரு இடம்னு பாத்தீங்கன்னா அது இந்த அர்பஜன் நாடு தான். ஸோ ரெண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா பாலி. இந்த பாலி தீவு தான் இருக்கு. இந்த பாலி தீவு அதிகமா சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதமா பார்க்கப்படும். அதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதிகமா விரும்பி சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு விஷயமாவும் பார்க்கப்பட்டிருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டுல அதிகமா கூகுள்ல தேடி பார்க்கக்கூடிய ஒரு இடம் பாத்தீங்கன்னா அது பாலி இடமா தான் பார்க்கப்படுகின்றது. சோ மேல சொன்ன ரெண்டு இடத்துக்கு தாண்டி மூன்றாவது இடத்துல மணாலி இந்த இடத்த பிடிக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா அதிக சுற்றுலா பயணிகள் வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க கூகுள்ல. இந்த இடத்துக்கு போறதுக்கோ வரதுக்கோ இந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்கு எல்லா விஷயத்தையும் கூகுள்ல சுற்றுலா தலமா தேடக்கூடிய விதத்துல டாப் 3ல வந்து மணாலி இருக்கு. சோ நான்காவது இடத்துல பாத்தீங்கன்னா அதிகமா இந்தியர்கள் விரும்பி தேடக்கூடிய இடத்துல கஜகஸ்தான் தான் இருக்கு. கஜகஸ்தான் இருக்கக்கூடிய பனி பிரதேசமா இருக்கட்டும், பனி மலைகளா இருக்கட்டும், நிறைய சுவாரஸ்யமான அழகான பல விஷயங்கள் வந்து கஜகஸ்தான்ல இருக்கு. அந்த இடத்துக்கு போறதுக்காக தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேர் கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. இதனாலதான் கஜகஸ்தான் நான்காவது இடத்துல இருக்காங்க. சோ இந்தியா சுற்றுலா பயணிகள் அதிகமா கவர்கிறதுல அஞ்சாவது இருக்கக்கூடிய இடம் வந்துன்னா ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வலைதளங்களை தேடி இருக்காங்க. ஸோ ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் மக்களை வந்து கவர்ந்திருக்கக்கூடிய விதத்துல இருக்கு. இது மட்டும் இல்லாம ஜெய்ப்பூர் அதிக மக்கள் விரும்பி கூகுள் வந்து தேடியும் பார்த்திருக்காங்க, சுற்றுலாவும் சென்றிருக்காங்க விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஆறாவது இருக்கக்கூடிய நாடு ஜார்ஜியா. இந்த நாடு வந்து இந்த நாட்டுல இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், இயற்கை காட்சிகள் மக்கள் வந்து அதிகமா பிடிக்கிறதா பார்க்கப்படுது. இதனாலதான் இந்தியர்கள் அதிகமா சுற்றுலா செல்றதுக்கு விரும்பக்கூடிய ஒரு நாடாகவும் பார்க்கப்படுது. அதனாலதான் ஆறாவது இடத்தை ஜார்ஜியா பிடிக்குது. ஸோ இந்தியர்கள் அதிகமா சுத்தி பார்க்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் விரும்பி தேடக்கூடிய இடங்கள்ல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு மலேசியா. ஸோ மலேசியா தான் இந்தியர்கள் அதிகமா விரும்பி வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்றதுக்கும் அங்க போய் இறங்குறதுக்கும் அங்க இருக்கக்கூடிய உணவுகளை உட்கொள்றதுக்கும் அதிகமா விரும்பக்கூடிய நாடு மலேசியாவா பார்க்கப்படுது. இந்தியர்கள் அதிகமா வசிக்கக்கூடிய நாடாகவும் மலேசியா பார்க்கப்படுகிறது. இந்தியர்கள் அதிகமா விரும்பி சுற்றுலா செல்லக்கூடிய விரும்பக்கூடிய ஒரு இடமா பார்க்கப்படுது இந்தியாவில் இருக்கக்கூடிய அயோத்தியா. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல அயோத்தியில வந்து ராமர் கோவில் கட்டினாங்க. இந்த ஒரு விஷயத்தை பாக்குறதுக்காக தான் இந்தியர்கள் அதிகமா கூகுள்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. அந்த இடத்துக்கு போறதுக்கும் வர்றதுக்கும் அங்க இருக்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சதுக்காக அதிகமா சர்ச் பண்ணக்கூடிய இடத்துல கூகுள்ல இது பதிவாயிருக்கு. ஸோ ஏழாவது இடத்துல கூடிய இடம் அயோத்தியாவா பார்க்கப்படுகின்றது. இந்தியர்கள் அதிகமா தேடப்பட்ட சுற்றுலா செல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒன்பதாவது இடம் காஷ்மீர். காஷ்மீர் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க, கூகுளை தேடி பார்த்திருக்கிற இடத்துல ஒன்பதாவது இடத்துல தான் காஷ்மீர் இருக்கு. காஷ்மீர் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, பனி பறந்த மலைகள். அந்த பனியை பார்க்கறதுக்காக அதிகப்படியா மக்கள் வந்து விரும்பி போவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காட்சிகள் வந்து ரம்மியமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப குளிர் நிறைஞ்சப்படும், ஆப்பிள் அதிகமா விளைவிக்கக்கூடிய ஒரு பகுதியா பார்க்கப்படும். இதனாலதான் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் கன்னியாகுமரியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர் வரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காஷ்மீரை விரும்பி பார்க்கக்கூடிய மக்கள் அதிகமான மக்கள் இந்தியாவில் இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இறுதியா இந்தியர்களால் அதிகம் தேடப்பட்ட 2024 சுற்றுலா தலத்தில் இருக்கக்கூடிய இடம் சவுத் கோவா. ஸோ கோவா தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியர்களால் அதிகம் தேடப்பட்ட ஒரு இடமா பார்க்கப்படுது. கோவா பாத்தீங்கன்னா ஒரு அந்த அளவுக்கு கோவா வந்து இப்போ கோவா முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா டூரிஸ்டால நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு இடமா பார்க்கப்படுது. இதுதான் 10வது இடத்தை பிடிக்குது. கூகுள்ல அதிகமா தேடி இந்த 2024 நம்ம இந்தியர்கள் வந்து தேடக்கூடிய இந்த 10 இடங்கள் தான் டாப் 10 இடங்களா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியர்கள் இந்த 2024 எந்த இடத்தெல்லாம் தேடி இருக்காங்க, எந்த இடம் அதிகமா பதிவாயிருக்கின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிருப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரியும் நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நம்ம இந்தியர்கள் இந்த 2024 இந்த இடத்துல தான் தேடி பார்த்திருக்காங்க, இந்த இடத்துக்கு தான் அதிகமான சுற்றுலா பயணிகள் சென்றிருக்காங்கன்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.